வருஷத்துக்கு ஒரு முறை தான் பயன்படுத்துகிறோம். இந்த தேருக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த ஹைட்ராலிக் சிஸ்டம், இந்த பிரேக்லாம் ஒழுங்காக ஒர்க் ஆகுதான்னு செக் பண்ணணும், ஆயில் ஃபில் பண்ணணும். கூட்டம் அதிகம் சேர்றதால சுகாதாரத்துறை திறம்பட செயல்படணும். புதுசாக ஏதாவது ஒரு தேர் செஞ்சால் அதுக்கு வெள்ளோட்டம் பார்க்கணும். சித்திரை மாதம் பிறந்தாலே பெரும்பாலும் நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா இந்த தேர் திருவிழா ரொம்ப சிறப்பாக நடக்குங்க. எயிட்டிஸ் கிட்ஸுக்கு இது நல்லாவே தெரியும். பர்டிகுலராக ஊரை விட்டு வந்து சென்னையில் குடியிருந்தீங்க அப்படின்னா நீங்கள் அதே அந்த நோஸ்டாலஜிக், அதாவது அந்த சிறு வயது நினைவு வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, ஊருக்கு போக முடியல அப்படின்னும் போது செங்கல்பட்டுலேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டருக்குள்ளே, மகாபலிபுரத்துலேருந்து ஒரு இருபது கிலோமீட்டருக்குள்ளே இருக்க திருக்கழுக்குன்றம் வாங்க. மே ஏழாம் தேதி ஒரு தரமான சம்பவம் இருக்குது. ஏழு மே ஏழு அஞ்சு தேருங்க, பஞ்சமூர்த்திகள் அப்படின்னு சொல்லுவாங்க. ரொம்ப சிறப்பாக இருக்கும். நம்ம கிராமத்தில் நம்ம ஊரில் நடக்கிற மாதிரியே ரொம்ப நல்லா இருக்கும். அந்த திருவிழா கோலத்தை நீங்கள் பார்க்கலாம். இன்னைக்கு மே ஒன்றாம் தேதி இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா சித்திரை திருவிழாவோட தொடக்க நாள். இந்த தேருக்கு முன்னாடி என்னென்ன நடக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கிட்டே இந்த மே ஒன்றாம் தேதி கொடியேற்றுறாங்க. அதுக்கப்புறம் பல்லக்கில் உற்சவமூர்த்திகள் பவனி வராங்க. அதை இந்த வீடியோவில் பார்க்க போகிறோங்க, வாங்க. விழாக்கள் அப்படின்னாலே மக்கள் கூட்டம். நம்ம ஊரில் இந்த திருவிழாக்கள் போது மக்கள் கூட்டம் அதிகமாக இருக்கிறதால எந்த விதமான வியாதிகள், தொற்று வியாதிகள்லாம் பரவக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சுகாதாரத்துறை ரொம்ப திறமையாக செயல்படும். இன்றைக்கி விழா தொடங்குது அப்படின்னோடனே பார்த்தீங்கன்னா முதல்ல அந்த சுகாதாரத்துறையிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஊழியர் காலையிலே வந்து பார்த்தீங்கன்னா ரோடோரமாக ஏதோ மருந்து தெளிச்சுக்கிட்டு போகிறாரு. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு விழாக்கும் பின்னாடி நிறைய பேர் வேலை செய்வாங்க. ஒவ்வொன்றா பார்க்கலாம் வாங்க. பந்தல் போடுறது, வாழை மரம் கட்டுறதுன்ற போன வேலைகள், அதற்கான ஊழியர்கள். இந்த தேர்லாம் பார்த்தீங்கன்னா வருஷத்துக்கு ஒரு நாள் ஒரு முறை மட்டும்தான் பயன்படுது. அந்த தேரை வந்து பார்த்திங்கன்னா அது முன்னாடியே அதனோட கண்டிஷன், இதில் பார்த்தீங்கன்னா ஹைட்ராலிக் பிரேக்ஸ்லாம் சரியாக இருக்கா, ஆயில் நிரப்பணும். ஸோ இந்த தேரோட பாதுகாப்பை உறுதி செய்யணும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு புதுசாக ஒரு தேர் செஞ்சுருக்காங்க. சண்டிகேஸ்வரருக்காக ஒரு தேர் செஞ்சுருக்காங்க. ஒரு தேர் செஞ்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது வெள்ளோட்டம், அதாவது அது சரியான முறையில் இறக் இருக்கா, விழா காலத்தப்ப எந்த ஒரு அசம்பாவிதமும் நடக்கக்கூடாது, சரியான முறையில் இயங்கணும் அப்படிங்கிறத உறுதிப்படுத்திக்கிறதுக்காக வெள்ளோட்டம் நடத்துகிறாங்க. இந்த சண்டிகேஸ்வரர் தேரை பார்த்திங்கன்னா முப்பதாம் தேதி, ஏப்ரல் முப்பதாம் தேதி வெள்ளோட்டம் நடத்தினாங்க. அதாவது தேருக்கு முன்னாடி பத்து நாளுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா எல்லாம் சரி பண்ணியிருக்காங்க, செக் பண்ணிக்கிறாங்க.
இந்த தேரோட முகப்பில் அந்த தேரோட முன்னாடி இருக்க பூதகணங்கள், குதிரை பொம்மைகள், இந்த மாதிரி அழகான பொம்மைகளுக்கு வண்ணம் பூசணும். இதை வந்து தேரில் பொருத்தணும். இதுக்காக ஒரு குழு வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு வண்ணம் பூசிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி வேலைகளையும் ஒரு குழு செய்யணும். திருக்கழுக்குன்றத்தில் மலை மேலே இருக்க வேதகிரீஸ்வரர் கோயிலில் தான் சித்திரை திருவிழாவின் தொடக்க நாளுக்கு கொடியேற்றுவாங்க. அதாவது மலை மேலே இருக்க கோயிலில் தான் கொடியேற்றம் நடக்கும். இங்கே இருக்க மாட வீதியில், தாழ கோயிலுக்கு முன்னாடி இருக்க மாட வீதியில் இந்த அஞ்சு தேர்களை பார்க்க முடியும். பஞ்ச மூர்த்திகளுக்கான தேர். இந்த தேர் அதாவது மே ஏழாம் தேதி தேர் திருவிழாவின் போது ஐந்து தேர்களை நம்ம பார்க்க முடியும். உற்சவ மூர்த்திகளை வந்து பார்த்திங்கன்னா இந்த தேரில் ஏற்றுறதுக்காக தேர் மேடை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அமைப்பு இருக்குங்க. கிழக்கு கோபுரத்துக்கு முன்னாடி இருக்க இந்த தேர் மேடை மேலே தான் ஏறி இருக்கேன். இந்த தேர் மேடையிலேருந்து இந்த தேர், அதாவது சிவபெருமானுக்குரிய தேரை ரொம்ப அருகிலிருந்து பார்க்கும்போது தான் இதனோட பிரம்மாண்டம் தெரியுது. தேர் திருவிழாவின் போது ரொம்ப அருகில், அதாவது இந்த தேருக்கு மேலெல்லாம் ஏறி நம்மளால் பார்க்க முடியாது, நிறைய கூட்டம் இருக்கும். இங்கே பார்க்கும்போது தான் தெரியுது இந்த ஊஞ்சல் போன்ற ஒரு அமைப்பு, அதாவது இந்த தேர்லேயே ஒரு ஊஞ்சல் போன்ற ஒரு அமைப்பு இருக்குங்க. அதில் தான் இந்த உற்சவ மூர்த்திகளை அமர வச்சுட்டு வலம் வராங்க. மற்ற நாட்களில் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாமே மூடி இருக்கும். தேர் திருவிழாவின் போது நம்மளால் அருகிலேயே போக முடியாது. அதனால் இன்றைக்கி இவ்வளோ அழகாக பார்க்கும்போது தான் இந்த தேரோட பிரம்மாண்டம் தெரியுது. கீழே வந்து பார்த்திங்கன்னா இந்த பஸ்ஸு லாரியெல்லாம் போயிட்டுருக்கு. இந்த தேர் எவ்வளோ ஹைட் இருக்குன்றது இப்போ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். ஒரு பிரம்மாண்டமான அழகான தேர், ரொம்ப அருகிலிருந்து பார்த்தாச்சு. மேலே இருக்க வேதகிரீஸ்வரர் கோயிலில் கொடியேற்றம் முடிஞ்சத பிறகு இந்த பஞ்சமூர்த்திகளை உற்சவ மண்டபத்திலிருந்து அலங்காரம் பண்ணி இந்த உற்சவ மூர்த்திகளை வெளியே கொண்டு வராங்க. அதாவது விநாயகர், சிவபெருமான், அம்மன், முருகன், வள்ளி தெய்வானையுடன் சண்டிகேஸ்வரர், இந்த ஐந்து தெய்வங்களையும் இந்த ஐந்து உற்சவ மூர்த்திகளையுமே உள்ள உள்பிரகாரத்தில் வலம் வந்ததுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மாட்டு வண்டியில் பூட்டி தெற்கு கோபுரம் வழியாக வெளியே கொண்டு வந்து அழகா வேதகிரீஸ்வரர் கோயிலோட வாசல்ல, அதாவது மலை அடிவாரத்தில் அடைந்த பிறகு ஆரத்தி காமிச்சதுக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா மாட வீதிகளில் வலம் வருவாங்க. இந்த காலை வெயிலில் அந்த சூரியனுக்கு பின்னாடி முருகன் வள்ளி தெய்வானையோட மலை மேலே வேதகிரீஸ்வரர் கோயில். ஒவ்வொரு உற்சவ மூர்த்தியும் வந்து பார்த்திங்கன்னா ஐந்து மாத்து மாட்டு வண்டிகளில் ஏற்றுறாங்க. சிவபெருமானுக்கு மட்டும் பார்த்திங்கன்னா பல்லக்கு, முன்னாடி ஒரு அழகான கண்ணாடி. ஒவ்வொரு கோயிலுக்குமே ஒரு சிறப்பு, ஒரு தனித்துவம் இருக்கும். இதுதாங்க அந்த தெற்கு கோபுரம். இந்த தெற்கு கோபுரம் இந்த வாசல் வழியாக தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த உற்சவ மூர்த்திகள் மாட்டு வண்டி பூட்டி வெளியே அழைச்சிட்டு வர போகிறாங்க.
இதே மாதிரி வேற எந்த ஊர்லேயாவது கோபுரம் வழியாக மாட்டு வண்டியில் உற்சவ மூர்த்திகளை கொண்டு வருவாங்களான்னு சொல்லுங்கள், எனக்கு தெரியல. விநாயக பெருமான் அழகாக அலங்காரம் பண்ணியிருக்காங்க. இந்த உற்சவ மூர்த்திகளை எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ரொம்ப அருகிலிருந்து பார்க்க முடியும் இந்த கோயிலில். முருகப்பெருமான் வள்ளி தெய்வானையுடன் ரொம்ப அழகாக அலங்காரம் பண்ணியிருக்காங்க மலர்களால். ஒவ்வொரு வண்டியிலுமே பார்த்தீங்கன்னா மாடுகளை போட்டுறாங்க. ரொம்ப அழகாக இருந்தது இந்த காட்சி. ரொம்ப நாளாச்சு இந்த மாதிரி மாட்டு வண்டியை பார்க்குறதுக்கு. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமான் இருக்கார். விநாயகர் தான் முதல்ல வெளியே வரணும். அதனால் விநாயகருக்கான வண்டி ரெடி ஆயிடுச்சு. இதோ கிழக்கு கோபுரத்துலேருந்து விநாயகர் பெருமான் வெளியே வர்றாரு முதல்ல. ஸோ இதை தொடர்ந்து சிவபெருமான், அம்மன், முருகன், ச வள்ளி தெய்வானையோட சண்டிகேஸ்வரர் எல்லாருமே இந்த கோபுரத்துலேருந்து வெளியே வராங்க. இது ஒரு அழகான காட்சி. இந்த கோபுரம் வழியாக இந்த மாட்டு வண்டியில் இந்த உற்சவ மூர்த்திகள் வர்றது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கண்கொள்ளா காட்சியாக இருக்கும். ஒவ்வொரு நாள் உற்சவத்துலேயுமே இந்த மாதிரி மாட்டு வண்டியில் தான் இவங்க வெளியே கொண்டு வராங்க. மே மூணாம் தேதி சனிக்கிழமை பார்த்தீங்கன்னா வெள்ளி அதிகார நந்தியில் சிவபெருமான் வெளியே வருவார். அதுவும் வந்து பார்த்திங்கன்னா இந்த கடந்த முறை வந்து பார்த்திங்கன்னா வடக்கு கோபுரம் வழியாக வெளியே வந்த மாதிரி ஞாபகம். ஸோ ரொம்ப அழகான காட்சி அது. பிரம்மாண்டமாக இருப்பார் அந்த வெள்ளி அதிகார நந்தி. அதன் மூலமாக வெளியே வருவார். அது கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த அறுபத்தி மூணு நாயன்மார்களும் வருவாங்க. இவங்களோட வந்து பார்த்திங்கன்னா கிரிவலம் வருவாங்க. இந்த காட்சி ரொம்ப அழகாக இருக்கும். ஸோ நீங்களும் முடிஞ்சால் இந்த சனிக்கிழமை வர ட்ரை பண்ணுங்கள். ஸோ ஒவ்வொரு நாளுமே உற்சவ மூர்த்திகள் இந்த மாதிரி தான் மாட்டு வண்டியில் ஒவ்வொரு கோபுர நுழைவாயில் வழியாக வெளியே வராங்க. வேறு எங்கேயுமே இந்த மாதிரி நான் ஒரு காட்சியை பார்த்ததில்ல. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இப்போது அருகில் இருக்க ஒரு இருநூறு மீட்டர் தொலைவில் இருக்க வேதகிரீஸ்வரர் மலை அடிவாரத்தை நோக்கி தாங்க போயிட்டுருக்காங்க. மேலே இருந்து பார்த்தீங்கன்னா வேதகிரீஸ்வரர் கோயிலிருந்து இந்த ட்ரைடன்ட், அதாவது திரிசூலம் மாதிரி ஒரு அமைப்பு, அவங்க தான் வந்து பார்த்திங்கன்னா அங்கேருந்து இந்த விழாவுக்கு கொடியேற்றம் முடிஞ்சு அனுமதி கொடுக்குற மாதிரி ஆட்சியர் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அவர் தான் வந்து முதன்மையான தெய்வம் அப்படிங்கிறதால அங்கேருந்து வந்து அனுமதி கொடுத்ததுக்கப்புறம் அவர் முன்னது போனதுக்கப்புறம் இந்த தெய்வங்கள்லாம் பார்த்திங்கன்னா மாட வீதியை வலம் வராங்க. ஸோ ரொம்ப ஒரு அழகான காட்சி. எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாட்டு வண்டியில் உற்சவ மூர்த்திகள் அணிவகுத்து ஐந்து உற்சவ மூர்த்திகள் அணிவகுத்து நிற்கிறாங்க. வேதகிரீஸ்வரர் கோயிலிருந்து மேலே இருந்தும் அந்த ட்ரைடன்ட், அதாவது திரிசூலம் போன்ற ஒரு அமைப்பு, அவரும் கீழே கொண்டு வந்துட்டாங்க. அவர் முன்ன போக எல்லாமே போகிறாங்க. ஸோ இந்த மாட வீதியை வலம் வர போகிறாங்க. இதுதாங்க வந்து பார்த்திங்கன்னா சித்திரை திருவிழாவோட திருக்கழுக்குன்றத்தில் முதல் நாள் விழாவோட ஒரு சுருக்கம் அப்படின்னு சொல்லலாம். ரொம்ப ஒரு அழகான திருவிழா இது. ஒரு தேர் திருவிழா நடக்கும்போது எத்தனை வெவ்வேறு துறையினர் ஒருங்கிணைந்து எப்படி பணியாற்றணும் அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய விஷயம். இதை வந்து பார்த்திங்கன்னா கார்ப்பரேட் லைஃப்பில் ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட் அப்படின்னு சொல்லுவாங்க, திட்டமிடல் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் இங்கே வந்து எவ்வளோ அழகாக திட்டமிட்டு பல லட்சக்கணக்கான மக்கள் கூடும் இடத்த ஒரு திருவிழாவை அழகாக நடத்துகிறாங்க அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா எப்பயுமே எனக்கு ஒரு ஆச்சரியமூட்டும் ஒரு விஷயமாகவே இருக்கும். சுகாதாரத்துறை, காவல்துறை, போக்குவரத்து துறை, அறநிலையத்துறை, கோயிலில் இருக்க பல்வேறு ஊழியர்கள் எல்லாருமே ஒருங்கிணைந்து தான் ஒரு திருவிழாவை நடத்தணும். அந்த மாதிரி ஒரு திருவிழா மே ஏழாம் தேதி தேர் திருவிழா திருக்கழுக்குன்றத்தில் கண்டிப்பாக பாருங்கள். முடிஞ்சால் திருக்கழுக்குன்றத்தில் சனிக்கிழமை நடக்கிற வெள்ளி அதிகார நந்தி நாயன்மார்கள் கிரிவலத்தையும் பார்க்க முயற்சி செய்யுங்க. Thank you.